Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோன்னு என்ன பார்த்தீங்கன்னா, வாங்கின கடனை திருப்பி கொடுக்கும் பழக்கம் இந்த அஞ்சு ராசிக்காரங்களுக்கு சுத்தமாக இருக்காதாம். உஷாராக இருந்துக்கோங்க. வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். கடன் கொடுப்பது மற்றும் வாங்குவது என்பது வாழ்க்கையில் தவிர்க்க முடியாத ஒன்றாகும். ஆனால் வாங்கிய கடனை திருப்பி கொடுக்காமல் இருக்கும்போது அது உறவுகளுக்குள் விரிசலை ஏற்படுத்த தொடங்கும். பெரும்பாலான உறவுகளில் விரிசல் ஏற்படுவதற்கு பணம் தான் பிரதான காரணமாக இருக்கும். தற்போதைய காலகட்டத்தில் ஒருவருக்கு பணம் கொடுப்பதை விட அதனை திரும்ப வாங்குவது என்பது மிகவும் கடினமான ஒன்றாக மாறிவிட்டது. பெரும்பாலான மக்கள் இந்த பழக்கத்தை கொண்டிருந்தாலும் சிலர் இதனை தங்கள் வழக்கமாக வைத்திருப்பார்கள். அவர்களிடம் செல்லும் பணம் ஒருபோதும் ஒரு வழி பாதையாகத்தான் இருக்கும். ஜோதிடத்தின்படி அது அவர்களின் பிறந்த ராசியின் குணமாகவும் இருக்கலாம். இந்த ராசிகளில் பிறந்தவர்கள் பணத்தை திருப்பி தராமல் கடன் வாங்குவதற்கு அதிக வாய்ப்புள்ளது. அவர்கள் எந்தெந்த ராசிக்காரர்கள் என்றுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலில் மிதுனம். இரட்டையர்களால் பிரதிநிதித்துவப்படும் மிதுனம் அதன் வசீகரமான மற்றும் இணக்கமான இயல்புக்கு பெயர் பெற்றது. மிதுன ராசிக்காரர்கள் இணைப்புகளை உருவாக்குவதில் சிறந்தவர்கள் என்றாலும் அவர்கள் நிதி விஷயங்களில் ஒழுக்கமாக இருக்க கடுமையாக போராடலாம். அவர்களின் மனக்கிளர்ச்சி மற்றும் அடிக்கடி மாறும் இயல்பு அவர்களை உறவுகளின் தாக்கத்தை முழுமையாக உணராமல் பணத்தை கடன் வாங்க வழிவகுக்கும். ஆனால் வாங்கிய கடனை திரும்ப கொடுக்கும் வழக்கம் மிகவும் அரிதாகவே அவர்களிடம் காணப்படும். அடுத்ததாக துலாம். துலாம் ராசிக்காரர்கள் சமநிலை மற்றும் நல்லிணக்கத்தை பராமரிப்பதில் சிறந்தவர்களாக அறியப்படுகிறார்கள். இருப்பினும் சமநிலைக்கான இந்த ஆசை சில நேரங்களில் அவர்களின் நிதி நிலைக்கும் நீட்டிக்கப்படலாம். துலாம் ராசிக்காரர்கள் நேர்மை உணர்வை பேண வேண்டும் என்ற நோக்கத்தில் கடன் வாங்கலாம். ஆனால் அவர்களின் மறதி இயல்பு கடனை திருப்பிச் செலுத்தும் செயல்முறையை தடுக்கலாம். ஒவ்வொரு முறையும் அவர்களிடம் கடனை பற்றி ஞாபகப்படுத்தினால் மட்டுமே அவர்களிடம் கொடுத்த கடனை திரும்ப வாங்க முடியும். அடுத்ததாக தனுசு. தனுசு ராசிக்காரர்கள் நம்பிக்கை மற்றும் உற்சாகம் நிறைந்தவர்கள், சாகச உணர்வு நிறைந்தவர்கள். பெரிய பெரிய திட்டங்கள் மற்றும் நோக்கங்களுக்காக அவர்கள் பணத்தை கடன் வாங்கலாம். இருப்பினும் அவர்களின் சுதந்திரமான மனப்பான்மை நிதி பொறுப்புகள் வரும்போது அவர்களை கவனக்குறைவானவர்களாக மாற்றிவிடும். இதனால் அவர்கள் வாங்கிய கடனை அலட்சியமாக நினைக்கலாம் மற்றும் கடனை திருப்பி செலுத்துவதை தவிர்க்க நினைக்கலாம். அவர்கள் கடனை திருப்பி செலுத்துவதற்கு பதிலாக அதை தங்களின் அடுத்த சாகசத்திற்கான முதலீடாக பார்ப்பார்கள். அடுத்ததாக மீனம். ராசி சக்கரத்தில் அதிகளவு கா அதிக கனவு காண்பவர்களான மீன ராசிக்காரர்கள் அவர்களின் லட்சிய இயல்பு காரணமாக சில சமயங்களில் நிதி நெருக்கடிகளில் சிக்கிக்கொள்ளலாம். அவர்கள் சிறந்த நோக்கத்திற்காக பணத்தை கடன் வாங்கலாம். ஆனால் அதனை திருப்பி செலுத்துவதற்கான வழியை அவர்கள் அறிய மாட்டார்கள். அவர்களின் கனவுகளை நிறைவேற்றுவதில் அவர்களுக்கு இருக்கும் ஆர்வம் அதனை திருப்பி செலுத்துவதில் அவர்களுக்கு இருக்காது. அவர்களுக்கு பணம் கொடுத்தால் அதனை மீண்டும் பெறுவதை நீங்கள் மறந்துவிட வேண்டும்.
அடுத்ததாக சிம்மம். சிம்ம ராசிக்காரர்கள் தங்கள் நண்பர்களிடம் கடன் வாங்குவதை வழக்கமாக வைத்திருப்பார்கள். ஏனெனில் அவர்கள் தங்களின் தேவைகளுக்காக பெரிதும் அவர்களை நம்பியுள்ளார்கள். ஆனால் கடனை திரும்ப கேட்கும் போது மட்டும் மறந்துவிடும் பழக்கம் அவர்களிடம் உண்டு. இதனால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு உங்கள் அன்பையும் அக்கறையையும் அள்ளி கொடுங்கள். ஆனால் அவர்களுக்கு கடன் மட்டும் கொடுத்து விடாதீர்கள். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.